2024 எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா குரோத வருடம், அதனால பயங்கர கஷ்டங்கள் இருக்கும், சுனாமி வரும், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. குரோத வருடம்ங்கிறதுனால பயங்கர ப்ராப்ளம் வரும்னு இல்லை. இந்த வருடம் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் வர்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை. இப்ப சுபகிருது வருடம்னு சொன்னோம், அந்த வருடத்துல எல்லாமே சுபமா நடந்ததா இல்லை. ஸோ 2024ல இந்தியாவோட வளர்ச்சியோ இந்தியாவுக்கு அஸ் சச் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவுக்கு ஒரு ஹாரோஸ்கோப் இருக்கு, இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் சார்ட். அதை வச்சு 1947 ஆகஸ்ட் 15 போட்டு நைட் 12 மணி போட்டிங்கன்னா அந்த வர ஜாதகம் தான் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் சார்ட். அதில் நம்ம தஜிக்கா வச்சு பார்க்கலாம். தஜிக்காங்கிறது அந்த வருடம் அந்த கிரகங்கள் எல்லாம் எந்த நிலைமையில இருக்குங்கிறது பார்க்கறது தான் தஜிக்கா. அதை வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு வந்து நிறைய சேர்னிங் இருக்கும். வேலை ஏரியால ஒரு கிளென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. சனி வந்து கரெக்டா 10ஆம் வீட்டில் சனி பயிற்சியும் அது மேல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா புதுவிதமான வேலைகள், வேலை வாய்ப்புகள் வரும். பழைய பழைய வேலை இருக்கு இல்லையா, இவ்வளவு வருஷம் ஓடிட்டு இருந்த வேலையில வந்து நிறைய பரிமாணங்கள், மாற்றங்கள் இருக்கும். அதனால நிறைய ஆட்கள் வேலையிலிருந்து அகற்றப்படுவார்கள். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாத்துலயுமே வந்து ஒரு மொமெண்டம் ஓப்பன் ஆயிருக்கு. எல்லாரும் வந்து ரிட்ரென்ச்மெண்ட், மக்களை வந்து லே ஆஃப் அப்படிங்கிறோம். அது இந்த 24ல கண்டினியூ ஆகும். யார் யார் புது தொழிலையோ புது ஸ்கில்ஸையோ கத்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் 2024 ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க உங்களை மாத்திக்க வேண்டிய தருணம் தான் இந்த 2024, எஸ்பெஷலி ஒர்க் ஃபோர்ஸ். இந்த மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்னு சொல்றோம் இல்லையா, 40 வயசு டு 50 வயசு டு 57 வயசு, அவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னா ஓகே இதுல ஏறி உட்காந்துட்டோம் அந்த போட்ல, ஸோ இப்படியே போலாங்கிறது இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு ஒரு சேர்னிங் இருக்கும். அந்த சேர்னிங்ல வந்து எய்தர் you change, அதாவது எப்படின்னா ஒன்று புதுசாக கற்றுக்கிறது, இல்லை நான் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் டெக்னாலஜியை நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்றது வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்களோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து என்றைக்குமே சாஃப்ட்வேர் கிரியேஷன் பண்ணுறவங்க, கோடு எழுதுறவங்க, அவங்களுக்கு வந்து எந்த லெவலுமே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அவங்க வந்து ரொம்ப அடுத்த லெவல் க்ரோத் வந்து 2024ல பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2024ல ஓரளவு எல்லா ஸ்டாக்ஸும் நல்லா இருக்கும்.
கோல்டு பார்த்தீங்கன்னா 5000ங்கிறது வந்துருச்சு, க்ளோஸ் டு 6000 வந்துருச்சு. It can reach to the point of 8000 to 10,000. அந்த ரேஞ்ச் 8000 வரைக்கும் அது உள்ளார போகும். கோல்டோட ரேட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். பர் கிராம் வந்து கண்டிப்பாக கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கோல்டு ப்ரைஸ் வாலட்டாலிட்டியோட இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார்ஸ் கொஞ்சம் கீழே போகும். அதே மெடிக்கல் இண்டஸ்ட்ரியோ ஃபார்மசூட்டிக்கலோ ஆட்டோமொபைலோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பேங்கிங் செக்டாரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் இதில் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் குரு வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் 12ஆம் வீட்லேருந்து லக்னம் மேலே போக போகிறதுனால ஆஃப்டர் ஏப்ரல் வந்து கண்டிப்பாக பேங்கிங் செக்டார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். பேங்கிங் ஸ்டாக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இன்டர்நெட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருப்பாங்க. சோஷியல் மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டு சாஃப்ட்வேர் கம்பெனிஸோ இல்லை வந்து டூல்ஸோ ஏஐ டூல்ஸோ அவங்க எல்லாமே வந்து நம்மளுடைய இந்தியா தான் டார்கெட் ஆடியன்ஸாக வச்சுப்பாங்க. பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிஜேபி will become strong. எல்லாரும் சொல்லுவாங்க 2024 அவ்வளோதான் பிஜேபி. இல்லை, அவங்க ராமர் டெம்பிள், ராமர் கோவிலுங்கிற ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் விஷயத்தை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பார்லிமெண்ட் மாற்றினாங்க. ஜவஹர்லால் நேருக்கு கொடுத்த மாதிரியே கையில் வந்து ராஜாவுடைய பெரிய விஷயங்களை அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க ராமர் கோவிலை வந்து ஸ்தாபிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பிஜேபிக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து அவங்களால குவெல் பண்ண முடியும். ஈஸியாக பிஜேபி வந்து ஒரு மேஜராக இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த பார்ட்டி வரும். சின்ன சின்ன பார்ட்டிகள் உட்பூசல் இருக்கும். அந்த உட்பூசல்லேருந்து இந்த 2024 எலெக்ஷன்ல யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதில் பல பேர் வந்து பல பார்ட்டிகள் கீழே போகலாம். லைக் பழைய பார்ட்டிகள், இப்போ நீங்கள் சவுத் இந்தியா சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஐஏடிஎம்கே, டிஎம்கே அதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே 2024 ப்ராப்ளமாக இருக்கும். அவங்களுடைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள், இப்போ ஸ்டாலின் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2024 ஈஸியாக அவருக்கு இருக்கவே இருக்காது. நிறைய சேர்னிங் இருக்கும், நிறைய விஷயங்கள் மாற்றப்பட வேண்டியதாக இருக்கும். ராமர் கோவில் அவர்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக அமையும். அது அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனோ இந்த வர 2024 ஈஸியாக எந்த பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கு போகாது. பொலிட்டிக்கல் பர்சே பழைய பார்ட்டிஸ் இன்க்ளூடிங் சோனியா காந்தி, காங்கிரஸ் எல்லாருக்குமே இந்த 2024 ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அதாவது அவர்களுக்கு நிக்கிறதா இல்லை கீழே விழுந்துருவாங்களா அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் 2024 இருக்கும். இன்ஃபேக்ட் சோனியா காந்திக்கு ஹெல்த் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். காங்கிரஸுக்குள்ளார உட்பூசல் வரும். ராகுலை வந்து எடுக்கலாமா வேண்டாமா, ராகுலை அப்படியே வச்சுக்கலாமா, பாதி பாதி பேர் வந்து ராகுலை எடுத்துடலான்னு சொல்லுவாங்க, பாதி பேர் வச்சுக்கலான்னு சொல்லுவாங்க. இதுலயே காங்கிரஸ் வந்து உட்கார்ந்துரும். அதுக்குள்ளாரிலேருந்து ஒரு தனித்துவம் ஆள் வருவாங்க, பட் அது சோனியா காந்தி ஃபேமிலியில சப்போர்ட் இருக்காது. ஸோ காங்கிரஸுக்கு இது தேய்மானம், பழைய பார்ட்டிஸுக்கெல்லாம் இந்த 2024 ரொம்ப தேய்மானம் நிறைந்ததா இருக்கும். வெதர் ஆஸ் யூஷுவல் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதாவது எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த ஒரு வாட்டி மட்டும்தான் சார், ஒரே வருஷத்துல பெய்கிற மழை ஒரு நாள்ல பெஞ்சிட்டு போச்சு, அது அப்படி இருக்காது. 2024லயும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள் 2 நாளில் பெய்வதுங்கிறது அது ஃபினாமினலாக மாறிடும். மற்றபடிக்கு இந்தியாவுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பெரும் பிரச்சனைகள் வராது. நம்ம வந்து ஸ்டாண்ட், இந்தியன் ஸ்டாண்ட் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். நாங்கள் இப்படி தான் இதை தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஸ்டாண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி எக்கானமி அப்படின்னு இந்தியன் வேர்ல்டு எக்கானமி பார்க்கும்போது இந்தியா வந்து 4ஆம் இடத்தில் இருக்கு, அது 3ஆம் இடம் போற வரைக்கும் போகும். அதே மாதிரி அந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் எக்கானமியும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். கண்டிப்பா எல்லா வேர்ல்டு கண்ட்ரிஸும் இந்தியாவை திரும்பி பார்த்து அதை நம்ம கைவிட்டுறக்கூடாது, இந்தியாவையும் எடுத்து வச்சுக்கணும், இந்தியாவையும் ஒரு சீரியஸா பார்க்கணுங்கிற மாதிரி தான் 2024 அமையும். பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி வர வர இந்தியன் எக்கானமியும் க்ரோ ஆகும். அது கொஞ்சம் வித்தியாசமா க்ரோ ஆகும். இந்தியன் எக்கானமி க்ரோ ஆகும்போது நம்ம எந்தெந்த செக்டார் க்ரோ ஆகுமோ அதை பிடிச்சிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தயவு செய்து 2024 ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் கோல்டு வாங்கி வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக பயங்கரமாக மேலே ஏறும். எல்லாருக்கும் வந்து இல்லை அது கம்மியாகும், இது வந்து மென்டாலிட்டி ஏறிடுச்சு, அது கண்டிப்பாக கம்மியாகும். கண்டிப்பாக கம்மி ஆகாது. இந்த இருக்கிற மார்க்கெட் செனாரியோவில் 11ஆம் வீட்டில் வந்து ராகு போது, அதனால இருக்கிற மார்க்கெட் செனாரியோவில் கண்டிப்பாக gold prices are going to go up. இதுதான் 2024 இந்தியாவுடைய ப்ரெடிக்ஷன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க, இல்லை என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுங்க. Thank you so much.